இருபது ஆண்டுகளாக ஒரு இளைஞனுக்கு கூட நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. இங்கே வந்து முதுகலை பட்டம், முனைவர் பட்டம் படித்தவங்களாம் வந்து இன்னைக்கு வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கான். நீங்கள் ஆலைகளை மீட்டெடுத்தால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு செய்வாங்க. அடையாளத்தை எல்லாத்தையும் மாற்ற முடியும். படித்த அறிவுள்ள இளைஞர்களுக்கு இந்த முறை படித்த இளம் வயது இளைஞர்களிடம் மக்களுக்கான மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் போராடுகின்ற இளைஞர்களுக்கு உங்க கட்சி சார்ந்து சீட்டு கொடுங்க. கண்டிப்பா இந்த புதுச்சேரி முன்னேறும். தொடர்ந்து வயது முதிர்ந்து இன்னைக்கு தொடர்ந்து தன்னுடைய ஓய்வு காலத்துல உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முதியோர் பென்ஷனை கொடுத்து அவங்களுக்கு ஓய்வு கொடுங்க. அவங்க ஓய்வா இருக்கட்டும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க எதையும் முன்னேற்றவும் இல்லை, எதையும் மாற்றவும் இல்லை. மாற்றக்கூடிய இளைஞர்களை நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்கன்னா தான் இது மாற்றத்துக்கான அரசியலாக இருக்கும். இல்லை மிகப்பெரிய எழுச்சி அரசியலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும். இளைஞர்களுடைய கோபம் வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. எல்லாரையும் எளிமையாக அமைதிப்படுத்தி விட முடியாது. ஒவ்வொரு மனிதனின் கோபம் வந்து மிக உச்சமான நிலையை வந்து அடைஞ்சிருக்கு. தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு ரொம்ப மிக வருத்தமான பல செய்திகள் இருக்குது. நானும் வந்து என்னை எவ்வளோ கட்டுப்படுத்திக்கணும்னு பார்க்குறேன், கடந்து போகணும்னு பார்க்குறேன். ஆனால் என்னால் முடியல.